அனைவருக்கும் வணக்கம். நம்மள பல பேர் சில நேரங்களில் சில பொழுதுகள் இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு தள்ளி வைப்போமா அப்படிங்கிற சிந்தனைக்கு வந்து ஆட்படுவோம். நம்மளை அறியாமல், வேறு ஒன்றும் இல்லைங்க. பாருங்கள், மழை பெய்யுது. மழை நேரத்தில் நம்மளை அறியாமல் ஒரு சோம்பேறித்தனம் வரும். ஒரு கோயிலில் போய் ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க வாரம் வாரம் அப்படின்னா, ச்சே மழை பெய்யுதே நாளைக்கு போவோமே அப்படின்னு சிந்தனை வரும். ஒரு மரத்துக்கு தண்ணி ஊற்றுங்கன்னு சொல்லியிருப்போம். மழை காலமாக தானே இருக்குது, நம்ம எதுக்கு மரத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் வரும். அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? என்ன காரணம்னா, ஒரு சில கோயில்களில் தீபம் போடுங்க அப்படின்னு சொன்னால் போடணும். அது மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் சரி. ஒரு நபர் உங்களுக்கு வந்து ஒரு செக் கொடுத்துருக்காங்க, பேங்கில் போய் போட்டால் உங்களுக்கு பணம் வரும். மழை பெஞ்சாலும் நீங்கள் போகாமல் இருப்பீங்களா? போய் பேங்கில் போய் செக்குக்கு போட்டு நம்ம அக்கௌண்ட்டில் பணம் வருவதற்கு ஏற்பாடு பண்ணுறோம்ல. ஏன்னா அது பணம் நம்ம உடனே செய்கிறோம். அது போல், சரிங்களா? அப்போனா எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் அப்படின்னு வந்து நம்ம வந்து கொடுக்கணும். உதாரணமாக நம்ம வான மண்டலத்தில் இயங்குகிற சூரியன், சந்திரன், மற்ற ஏனைய கிரகங்கள் 9 கிரகங்களும் தன் இயக்கத்தை மழைக்காலம் அப்படிங்கிறதுக்காக மெதுவாக இயங்குறாங்களா அப்படின்னா இல்லை. எப்பயும் போல் அவங்க போகிற வழக்கம் போல் போகிற ஸ்பீடில் போய்கிட்டு தான் இருக்கிறாங்க, இல்லைங்களா? அப்போனா கிரகங்களும் நட்சத்திரங்களும் மற்ற ஏனைய இயக்கங்களும் தன்னுடைய நிகழ்வுகளை சரியாக செய்கிறது போல் நம்மளும் அன்றாடம் நம்முடைய செயல்களை வந்து கண்டிப்பாக செய்யணும், சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நல்லா பம்பிங் ஆகிட்டே இருக்கும். அதாவது கால் பாதத்துலேருந்து நம்ம தலை வரையும் பம்பிங் ஆகிட்டே இருக்குது. பிரபஞ்சம் அப்படிங்கிறது வந்து எப்பயுமே இயங்கிக்கிட்டே இருக்கும். அப்படின்னா நம்ம வந்து மழை பெய்யுது இப்போ போய் நான் அப்படி போய் கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போட அப்படின்னு நினைக்காம இந்த செயலை கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்படி செய்யும் பொழுது, ஒரு செயலை தொடர்ச்சியாக செய்யும் பொழுது அந்த செயல் வந்து விரைவில் வந்து நம்மளுக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம உணர்றோம், சரிங்களா? அதனால் எப்பயுமே காலத்தே பயிர் செய் அப்படிங்கிறது போல் எந்த ஒரு காலத்தையும் நம்ம வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இது வந்து புரட்டாசி மாதம் 2025 கடைசி காலத்தில் நிற்கிறோம். அடுத்து ஐப்பசி கார்த்திகை அப்படிங்கிறது வந்து மழை காலம்தான். அப்புறம் இந்த மழை காலத்தில் நாம் வந்து ஒரு கோயில் சார்ந்த ஒரு சில விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படின்னா அதை வந்து இந்த மழையை ஒரு காரணம் வைக்கக்கூடாது. ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக என்ன சொல்லுவாங்க, மழை பெய்யுது ஸ்கூலுக்கு லீவ் விட்டால் நல்லா இருக்குன்னு நினைப்பாங்கள்ல, அது போல் கோயில் போவதில் நம்ம வந்து தடங்கலை பண்ணக்கூடாது. பள்ளியறை பூஜையில் போய் சாமி கும்பிடணும்னு சொன்னாலும் அது போவதற்கு ஒரு முயற்சி எடுக்கணும். நம்மளுடைய கடமையை நாம் தவறக்கூடாது. நாம் தவறாமல் கடமையை செய்யும் பொழுது இந்த கிரகங்களும் நம்மளுக்கு நல்பலன்களை எப்பயுமே கொடுப்பாங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.